ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கியது தொடர்பாக இந்திய ராணுவம் வெளியிட்ட பதிவு கவனம் பெற்றுள்ளது. சென்ற 1971ஆம் ஆண்டு டிசம்பரில் வங்கதேச பிரிவினைக்காக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டது. இறுதியில் இந்தியா வெற்றி பெற்று வங்கதேசம் என்ற தனி நாடும் உருவானது. அப்போது பாகிஸ்தானுக்கு போருக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கியது. இதுகுறித்து 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வெளியான நாளிதழ் பதிவை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. அதில் அப்போதைய வெளியுறவு அமைச்சர் VC Shukla மாநிலங்களவையில் பேசியது இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது என்று நாட்டோ நாடுகள் மற்றும் ரஷ்யாவிடம் வலியுறுத்தி இருக்கிறோம். அதன்படி பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்க ரஷ்யாவும் பிரான்சும் மறுத்துவிட்டன. ஆனால் அமெரிக்கா மிக குறைந்த விலையில் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்கிறது. 1954ஆம் ஆண்டு தொடங்கி 200 கோடி டாலர்கள் வரை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை விற்பனை செய்துள்ளது. இதேபோல சீனாவும் பாகிஸ்தானுக்கு குறைந்த விலையில் ஆயுதங்களை விற்று வருகிறது என்று VC Shukla பேசியிருந்தார். ரஷ்யாவிடமிருந்து அதிகளவு கச்சா எண்ணெய் மற்றும் ஆயுதங்களை இந்தியா வாங்குவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் இந்திய ராணுவத்தின் பதிவு கவனம் பெற்றுள்ளது.